மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஜென்மத்தில் இருந்து இதுவரைக்கும் மனசை சஞ்சலப்படுத்தி உடம்பை வருத்திய இந்த சனி பகவான் இப்பொழுது அப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு 3 வருஷம் கழித்து இப்போ தான் சொல்கிறார். ஸோ இந்த தடவை இந்த சனி பகவான் மட்டும் எல்லாருக்குமே கொஞ்சம் இந்த ஆட்டம் காமிச்சாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா தனுசு ராசியில் இருக்கும்போது ரொம்ப காமிச்சிட்டாரு. கொரோனா வந்தது, சனி அவரோட சேர்ந்த ராகு அந்த டிசம்பர் மாதம் வந்த அமாவாசை மூல நட்சத்திரம் அப்போ தான் அனும ஜெயந்தி வந்த காலம். ஸோ எல்லாமா சேர்ந்து தனுசு மகரம் கும்பம் ரொம்பவுமே அவஸ்தைப்பட்டாங்க அந்த காலகட்டத்தில். ஸோ இப்போது இந்த மகர ராசிக்கு ஒரு தனுசுக்கு ஏற்றா போல தான் ஒரு கிட்டத்தட்ட 8-9 வருஷம் கழித்து நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்லணும். அதனால் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எப்போ இதுக்கு மேலே என்னால் அடித்தா என்னால் தாங்க முடியாது அப்படின்னு ரொம்ப நொந்து போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவான் தன்னுடைய மகரமும் சொந்த வீடு தான், பட் கும்பமும் அவருடைய சொந்த வீடு. ஸோ கும்பராசிக்கு அவர் போகிறது ரொம்ப ஒரு பெரிய ரிலீஃப். இது வரைக்கும் என்னென்ன கஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்தாரோ பரவாயில்ல, நான் கொடுத்த கஷ்டத்தெல்லாம் நீங்கள் சமாளிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலையில் மாற்றம் வந்தால் எடுத்துக்கொள்ளலாம், புதிய வேலையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதே போல் திருமணங்கள், குழந்தை பாக்கியம், வீடு வாங்கிறது, பண விவகாரங்கள், எங்கே எதெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ மீண்டும் உங்களுக்கு இழந்ததை மீண்டும் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம் இது. அதனால் கண்டிப்பாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாற்றம் எப்போ நமக்கு நடைபெறும்? இப்போ இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பின்னர் 2024 ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி குரு மாறுறார். ஸோ மே 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு ஒரு நல்ல வேலைக்கான வாய்ப்புகள், நம்ம ஏற்கனவே செலவு செய்து வீசாலாம் வாங்கி வச்சுருப்போம், அதெல்லாம் வேஸ்ட்டாக போகுமே அப்படின்னு நினைக்கக்கூடியது, நல்ல ஒரு வெளிநாடு பயணங்கள், வெளிநாடில் வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கும். தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு புதிய தொழில் முயற்சிகள், இதில் இது நாள் எனக்கு பணம் இல்லாதனால நான் சும்மா போட்டு வச்சுருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட கடன் கொடுத்து உதவுபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ தைரியமாக கடன் வாங்கலாம். கடனை அடைத்து நீங்கள் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வெற்றிகரமான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. அதனால் தைரியமாக கடன் வாங்கலாம். அடுத்ததாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா திருமண யோகங்கள் லேட் ஆயிடுச்சு, விவாகரத்து பண்ணி ரெண்டாவது திருமணம் இன்னும் நடக்கலை அப்படின்னு மனசு வருத்தப்படுறவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், வம்சம் விருத்தி ஆறுது. இதெல்லாம் எதனால் நடைபெறும்னா பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது. இப்போ நீங்கள் 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கரெக்டாக பித்ரு காரியங்கள் பண்ணுங்க. திருப்புல்லானி அப்படிங்கிற திவ்ய தேசம், அங்கு சென்று இந்த அமாவாசையில் ஆத்மசாந்தி பண்ணுறதோ பித்ரு காரியங்கள் பண்ணுறதோ வம்ச விருத்தி வரும். அதனால் குழந்தை இல்லாதவர்கள் அங்கு போகலாம். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் திருப்பதி ஏழுமலையானை சென்று 6 மாதத்திற்கு ஒரு முறை தரிசனம் செய்யலாம். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்திலே எங்கே ஸ்ரீனிவாசர் கோவில் இருக்கோ அங்கே வந்து நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். கார்த்திகை மாதத்தில், அதான் இப்போ கார்த்திகை மாதம் போயிடுச்சு, அடுத்த வருடம் கார்த்திகை மாதம் ஏகாதசியில் இல்லைன்னா ஆடி மாதம் வரக்கூடிய ஏகாதசியில் முடிந்தால் பண்டரிபுரம் சென்று அங்கு பாண்டுரங்கன் மற்றும் லக்குமாயி தாயாரை வணங்குவது ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுவும் இந்த ஏழரை சனியில் மறக்காம மகர ராசி நேயர்கள் இந்த பரிகாரங்களை மேற்கொள்ளலாம்.